Makhana சாப்பிடுவதால் இவ்வளவு நன்மைகளா? ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஏற்ற மாதிரி ஸ்நாக்ஸ் வகைகள் கூட மாறிக்கிட்டே தான் இருக்கு. அந்த காலத்திலிருந்து எல்லாருமே வேர்க்கடலை, உப்பு கடலை, முறுக்கு, அதிரசம், காராச்சேவு அப்படின்னு இந்த மாதிரி தான் ஸ்நாக்ஸ் குழந்தைகளுக்கு சாப்பிட கொடுப்பாங்க. ஆனால் இப்போது எல்லாருமே ரொம்பவே ஆரோக்கியமாக குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸ் ரெசிபியை கொடுக்குறாங்க. அந்த வகையில் இப்போ இருக்கிற குழந்தைகளுக்கு ஒரு ஃபேவரட்டான ஸ்நாக்ஸ் அப்படின்னா Makhana அப்படின்னு அழைக்கப்படுற தாமரை விதைகள் தான். இந்த மக்கானாவில் நிறைய புரதச்சத்துக்கள் இருக்கு. புரதச்சத்துக்கள் மட்டும் இல்லாம குறைந்த அளவு கொழுப்பு உள்ளதால இதய நோயாளிகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மக்கானால நிறைய நார்ச்சத்துக்கள் இருக்கிறதால உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ஸ்நாக்ஸ். இப்போ இருக்கிற குழந்தைகளுக்கு மக்கானாவை பட்டரில் போட்டு ரோஸ்ட் பண்ணி அது கூட சாட் மசாலா போட்டு சாப்பிட கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கேரமலைஸ்டு மக்கானாவும் குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த மக்கானாவை சாதாரணமாக எடை போடாமல் அடிக்கடி சாப்பிட்டு வர உடம்புக்கு தேவையான பல சத்துக்கள் கிடைக்கும். இதில் கலோரியும் கம்மியாக இருக்கிறதால உடல் எடையும் அதிகரிக்காது. நரம்பு மண்டலத்துக்கு, உயர் ரத்த அழுத்தத்துக்கு எல்லாத்துக்குமே இந்த Makhana சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. மக்கானாவில் இருக்கக்கூடிய நொதிகள் முகத்தில் வயதான தோற்றம் ஏற்படுவதை தடுக்கும். புரதச்சத்து குறைபாடு இருப்பவர்கள் அடிக்கடி மக்கானாவை சாப்பிட்டு வர கண்டிப்பாக அதிகமான புரதச்சத்து கிடைக்கும். தாமரை விதையில் இருக்கக்கூடிய ஸ்டார்ச் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொள்ள உதவுது. மக்கானாவில் இருக்கக்கூடிய அதிக அளவு கால்சியம் சத்துக்கள் மூட்டு வலி போன்ற பிரச்சனைகளையும் சரி செய்யும். இந்த மாதிரி எக்கச்சக்கமான நன்மைகள் நிறைந்த மக்கானாவை அடிக்கடி சாப்பிடலாம். மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க மட்டும் Makhana சாப்பிடுவது நல்லதே கிடையாது. அதனால அவங்க மட்டும் Makhana சாப்பிடாம இருக்கணும். 1/4 கிலோ மக்கானாவோட விலையே 300 ரூபாய் வரும். விலை அதிகமாக இருக்குன்னு சாப்பிடாம இருந்துடாதீங்க. இதை சாப்பிட்டா எக்கச்சக்கமான நன்மைகள் கிடைக்கும். மருத்துவமனைக்கு போகவே தேவையில்ல. கண்டிப்பாக உங்களோட குழந்தைகளுக்கு சின்ன வயசுல இருந்தே கொடுத்து பழகுங்க.